ஹாய் மக்களே, எப்படிங்க எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? காலையிலேயே மிதி வண்டியில் ஒரு ரவுண்ட், ஒரு ரவுண்ட் இல்லை, வியர்க்கிற அளவுக்கு ஓடி இருக்கிறேன். காலையிலேயே தொடர்ச்சியாக இந்த வேலையை செஞ்சு வாரம். முன்னுக்கு என்ன கூடைகள் யோசிப்பீங்க. இதான் வந்து சாத்தாவாரின்னு சொல்லுவாங்க. இது முக்கியமானது உண்டு. இதில் ஒரு டெய்லி நம்ம ஒரு கஞ்சை கொலக்கந்தை செஞ்சு குடித்தோம்னு சொன்னாக்கா நம்ம காலையிலேயே டீ குடிக்கிறதுக்கு தேவையில்லை. டீயை குடிச்சு இன்னும் நோயை தேடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கோலக்கந்தை தான் பாருங்கள் சாத்தாவாரி. வாழ்க்கையில் ஆ பாருங்க அப்படின்னு சொல்லி இதுதான் வந்து சாத்தாவாரி. நல்லா பாருங்க. இது வந்து நகரப்புறங்கள் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் கிராமத்து மக்கள் இதை கிராமத்தில் இருந்து கொண்டு இதை பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப கவலைக்குரிய விஷயம். இதில் நீங்கள் டெய்லி ஒரு கோலக்கந்தை அடித்து வந்தீங்கன்னு சொன்னாக்கா உண்மையிலேயே உங்கள் உடம்புக்கு நிறைய மாற்றங்களை காட்டும். என்ன நோய் இருந்தாலும் உங்கள் உடம்பு விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதிரியான விடயங்களை மிஸ் பண்ணாதீங்க. வாழ்க்கையில் பணத்தை மட்டும் தேடி போதாது. பணம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது பணம் தான். ஆனால் நம்ம உடம்புக்கு, நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கு, எதிர்காலத்தில் நமக்கு இறைவன் ஆயுளை போட்டு வச்சாக்கா அதை நல்ல முறையில் வாழ்கிறதுக்கு நம்ம தேடக்கூடிய முக்கியமான விடயங்கள் தான் இந்த மாதிரியான விடயங்கள். இது ஒவ்வொருத்தரும் டெய்லி நீங்கள் ஒரு கிளாஸ் குடிச்சு வந்தீங்கன்னு சொன்னாங்க, நான் சொல்ல தேவையில்லை. அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க, நீங்களே விலகிக் கொள்வீங்க. அப்படியாப்பட்ட ஒரு பொறுமதியான மூலிகை தான் இந்த சாத்தாவாரின்னு சொல்லப்படுறது. இது நகரப்புறங்களில் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ கொழும்பு பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான சாத்தாவாரி போன்ற மூலிகைகள் வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அங்கேயெல்லாம் இந்த மாதிரி சாத்தாவாரியில் செய்கிற கொலக்கந்தை வந்து ஐநூறு ரூபாய்க்கெல்லாம் ஒரு ஒரு கிளாஸ் ஐநூறு ரூபாய்க்கெல்லாம் விற்பனை செய்வாங்க. அதெல்லாம் ஐநூறுரூவாயில் ஆயிரம் ரூபாய்க்கு விற்றாலும் அதை வேண்டி குடிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவருடைய ஆரோக்கியம் என்னன்னு சொல்லி. இப்போ நானும் அந்த வாயில ஒரு கிளாஸ் க கொலக்கந்தை இதில் குடிக்க போகிறேன். இந்த இருக்குது பாருங்க, நான் இதை யாராவது குடிச்சிட்டேன் நேரத்துடைய. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ம் அப்படியே பச்சையாக இருக்குது, சட்டப்படி இருக்கிற. என்னன்னு சொன்னால் இது ஒரு ஒரு மூலிகை தான், சாத்தாவாரி மட்டும்தான் இது. இதில் இன்னும் நிறைய மூலிகைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டு செய்வாங்க, அதுவும் சட்டப்படி இருக்கும். ஆனால் எல்லா மூலிகையும் விட இதில் கொஞ்சம் மருத்துவம் கூட அடங்கியிருக்கிறதாக ஒரு ஆய்வு சொல்லுது. நரம்புகள் கிட்டத்தட்ட நரம்பு இயக்கங்கள் குறைஞ்ச ஆட்கள் உங்களுக்கு அதிலிருந்து வெளியே வரலாம் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
நல்லா இருக்கு பாருங்க. அதனால் காலையில் எழுந்திரிச்சது முதலாவது இந்த மாதிரி விடயங்களை பண்ணி கொள்ளுங்க. ஒரு பைசிக்கிள் எடுத்து மிதிங்க. இந்த மாதிரி ஒரு குளக்கந்து குடிங்க. காலையில் எழுந்திரிச்சது டீயை குடிச்சிட்டு சும்மா ஒரு ஒர்க்கும் இல்லாமல் சும்மா வியர்வை இல்லாமல் வாழ்க்கை வாழ்ந்ததுல வேலை இல்லை, பின்னுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இப்போவே நல்லா உங்களோட உடம்புக்கு சம்பாதிங்க, உங்களோட ஆரோக்கியத்தை பேணுங்க. இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், சொல்லிட்டேன். அட்வைஸ்ன்றதுக்கு இல்லை, என் வாழ்க்கையில் நான் பட்ட அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்திருக்கிறேன். ஒரே மாதிரியான உடல்நிலைகளை வச்சு கொள்ளுங்க தொடர்ச்சியாக. ஒரு சில ஆட்களை பார்த்தோம்னாக்கா கொஞ்சம் ஒரு சீசனுக்கு இப்படி ஆகுவாங்க, இன்னும் கொஞ்சம் சீசனுக்கு இப்படி ஆகுவாங்க. அப்படி ஆகாமல் தொடர்ந்து ஒரு மனுஷன் ஒரு ஒரே உடல்நிலையில் வாழ்றது கற்றுக்கொள்ளணும். அதான் வாழ்க்கை விதிமுறை உண்மையிலேயே. அப்படி வாழ்ந்த ஒவ்வொருத்தரும் அப்படி வாழ்ந்தீங்கன்னு சொன்னாக்கா ஆரோக்கியம் உங்களை விட்டு போகாது. இந்த காணொலி சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.